திருச்சிற்றம்பலம். காடடைந்த ஏனமொன்றின் காரணமாகி வந்து வேடடைந்த வேடனாகி விசயனோடைதது என்னே கோடடைந்த மால்களிற்று கோச்செங்கணார்கருள் செய் சேடடைந்த செல்வர் வாழும் சேய்ஞலூர் மேயவனே.
தேவாரம் 1-ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: கோடுகளோடு கூடிய பெரிய யானைப்படைகளை உடைய கோச்செங்கட் சோழனுக்கு அருள் செய்தவனும் பெருமை பொருந்திய செல்வர்கள் வாழும் திருச்சேய்ஞலூரில் வீற்றிருப்பவனுமாகிய இறைவனே, வில்லடிபட்டு காட்டுக்குள் சென்று பதுங்கிய பன்றி ஒன்றின் காரணமாக தான் வேடன் உரு தாங்கி வந்து அருச்சுனனோடு போர் புரிந்தது ஏனோ? திருச்சிற்றம்பலம்.